Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2024-25ஆம் ஆண்டுக்கான தேர்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ்க்கான இங்கிலீஷ் ஹேண்ட்புக்கில் Unit 3 grow your goodness இந்த யூனிட்டை எப்படி நடத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆண்டு விழா ஸ்லாஸ் விசிட் இப்படின்னு பரபரப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் பாடத்தை நாம் கொஞ்சம் ஸ்பீடாக தான் கொண்டு போக வேண்டியிருக்கும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யூனிட் முடியும் போது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மிஸ்டேக்கன் பிளேட் ஸ்டோரியை கவனித்து புரிஞ்சுக்கிட்டு நாம் ஓரலாக கேட்குற கொஷின்ஸுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸ்டோரியை படித்து புரிஞ்சுக்கிட்டு கொஷின்ஸுக்கு ஓரலாகவும் ரிட்டனாகவும் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு த விட்டி ஸ்பேரோ ஸ்டோரியை கவனித்து புரிஞ்சுக்கிட்டு நாம் ஓரலாக கேட்குற கொஷின்ஸுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸ்டோரியை படித்து புரிஞ்சுக்கிட்டு கொஷின்ஸுக்கு ஓரலாகவும் ரிட்டனாகவும் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கான்வர்சேஷனை டெவலப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சிம்பிள் டயலாக்ஸை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எழுத தெரிஞ்சிருக்கணும். க்ரீட்டிங்ஸ். நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவங்களோட கைகளை பட்டர்ஃப்ளை மாதிரி ஹோல்ட் பண்ணி பட்டர்ஃப்ளை மாதிரி அசைக்க சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் குட் மார்னிங் சொல்லிக்க சொல்லணும். இதை இந்த யூனிட் ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணணும். சூப்பர் டூப்பர் ரீடர் டிஹெச்பி அனெக்சரில் உள்ள இந்த பேசேஜை வேர்ட் வாலில் டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டு நாம் சத்தமாக ஒரு தரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரீட் பண்ணி காமிக்க அவங்க நல்லா கவனிச்சுக்கணும். அடுத்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நாம் அவங்கள ரீட் பண்ண சொல்லணும். நாம் ஒரு நிமிஷம் டைம் செட் பண்ணிக்கணும். அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை வேர்ட்ஸ் ரீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நாம் கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். இதே போல் இந்த பாராவை 4 அல்லது 5 ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் யார் நிறைய வேர்ட்ஸை ஒரு நிமிஷத்தில் தப்பு இல்லாமல் ரீட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள முன்னால் கூப்பிட்டு அவங்க நேமை சொல்லி dash is the super duper reader of our class for today அப்படின்னு நாம் அனௌன்ஸ் பண்ணணும். Small group activity reading and narrating the story the mistaken plate. நம்ம டிஹெச்பியில் உள்ள பிக்சர்ஸை கட் பண்ணி அட்டையில் பப்பெட் ஷோக்கு உரிய மாதிரி ஒட்டி வச்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு கருத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். வேட்டி கட்டினவரை கிரீடி மெர்ச்சன்ட்டாகவும் பேண்ட்டு போட்டவரை குட் மெர்ச்சன்ட்டாகவும் வரைஞ்சிருக்கிறாங்க. இது மாணவர்கள் மத்தியில் வேட்டி கட்டினவங்களை பற்றி வேறு மாதிரியான பதிவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழர்களோட பாரம்பரிய உடைக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
இப்போ குட் மெர்ச்சன்ட்டோட பிக்சரை காமிச்சு இவர் ஒரு வியாபாரி, பழைய பொருள்களை வாங்கிக்கிட்டு புதிய பொருள்களை கொடுப்பாரு. ஒரு நாள் ஒரு பாட்டிக்கிட்ட தன்னோட பொருட்களையெல்லாம் கொடுத்துட்டு பாட்டியோட பழைய தட்டை வாங்கிக்கிட்டார். ஏன் அப்படி செஞ்சார் அப்படின்னு உங்களால் ஏதாவது யூகிக்க முடியுதா? அப்படி அந்த பிளேட்டில் என்ன ஸ்பெஷல்? இதை பற்றி உங்களுக்கு தெரியணுமா? நான் சொல்கிற இந்த ஸ்டோரியை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு பப்பெட் ஷோ மாதிரி ஸ்டிக் பப்பெட்ஸை வச்சு பைலிங்குவலாக இந்த ஸ்டோரியை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்லணும். இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டு கான்வர்சேஷனை டெவலப் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை 4 குரூப்பாக பிரித்து இந்த ஸ்டோரியோட ஆடியோ வீடியோவை போட்டு கவனிக்க சொல்லணும். அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 30, 31 உள்ள ஸ்டோரியை அவங்க குரூப்புக்குள்ளே ரீட் பண்ணணும். Small group activity, reading and narrating the story the witty sparrow. THB அனெக்ஷரில் உள்ள சிட்டுக்குருவி, யானை, முதலை இவைகளை கட் பண்ணி நாம் ஒட்டி வச்சுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, பிரதர்ஸோட, சிஸ்டர்ஸோடலாம் சண்டை போட்டிருக்கீங்களா? நான் என் ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டிருக்கேன். சில சமயம் என்னையை விட மூத்தவங்கக்கிட்ட கூட சண்டை போட்டிருக்கேன். அவங்க என்னையை விட ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டு அவங்க சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் சரியாக இருந்து ஆனால் மக்கள் என்னை தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா நான் அவங்களோட ஃபைட் பண்ணுவேன். இதை நான் ஒரு சின்ன சிட்டுக்குருவிக்கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அந்த ஸ்பேரோ பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களா? இப்போ நான் சொல்கிற ஸ்டோரியை கவனிங்க, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரியை பைலிங்குவலாக சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு ஸ்டூடெண்ட்ஸோட கான்வர்சேஷனை டெவலப் பண்ணணும். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸை 4 குரூப்ஸாக பிரித்து ஆடியோ வீடியோவை போட்டு விட்டு அவங்கள கவனிக்க சொல்லணும். அதுக்கடுத்து அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 36, 37 இருக்கக்கூடிய ஸ்டோரியை குரூப்புக்குள்ளே அவங்க எல்லாத்தையும் ரீட் பண்ண சொல்லணும். இதோட டே 1க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 2 சூப்பர் டூப்பர் ரீடர் இந்த ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity, reinforcing the story the mistaken plate. The mistaken plate ஸ்டோரியில் வர்ற கேரக்டர்ஸோட நேம்ஸ் எழுதப்பட்ட வேர்ட் கார்ட்ஸை நாம் ரெடி பண்ணி அதை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும். அதை எடுத்து டேபிளில் வச்சிடணும். இப்போ கிளாஸை 4 குரூப்ஸாக டிவைட் பண்ணிக்கிட்டு ஒரு டீம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு ஒரு வேர்ட் கார்டை எடுக்க சொல்லணும். இப்போ அவங்க கிராண்ட் டாட்டர் இந்த வேர்ட் கார்டை எடுத்தாங்கன்னா We shall buy something from him அம்மம்மா அப்படின்னு அவங்க சொல்ல, மற்ற குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் அதை யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணி the granddaughter said this அப்படின்னு சொல்லணும். இது போலவே மற்ற டயலாக்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 32இல் இருக்கிற டயலாக்ஸை ரீட் பண்ணி அதை யார் சொன்னது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதை கொடுக்கப்பட்டிருக்க ஸ்பேஸில் எழுதணும். Small group activity, reinforcing the story The Witty Sparrow. THB அனெக்ஷரில் உள்ள ஸ்பேரோ, crocodile, elephant இந்த மாஸ்க்ஸை கட் பண்ணி நாம் அதை ஒரு அட்டையில் ஒட்டி ரெடி பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு சிட்டுக்குருவி, யானை இந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு ஸ்டோரியோட ஃபஸ்ட் பார்ட்டை அவங்க சொல்ல நாம் என்கரேஜ் பண்ணணும். அவங்க சொன்னதும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அதை ரிப்பீட் பண்ணணும். மீதமுள்ள 4 பார்ட்ஸையும் வேறு வேறு ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணணும். அவங்க டயலாக் சொல்கிறதுக்கு நாம் ஹெல்ப் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 37இல் இருக்கிற டயலாக்ஸை ரீட் பண்ணி ஒவ்வொரு டயலாகையும் யார் சொன்னது அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுக்கப்பட்டிருக்க ஸ்பேஸில் அதை ஃபில் பண்ணணும். இதோட டே 2க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ day 3 super duper reader இந்த ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Large group activity, practising dialogue writing. Fruits, vegetables, flowers இவைகளோட வேர்ட் கார்ட்ஸும் ஒரு சார்ட்டில் மாடல் டயலாகும் எழுதி வச்சுக்கணும். அந்த மாடல் டயலாகை வேர்ட் வாலில் டிஸ்பிளே பண்ணி வச்சிடணும். ஸ்டூடெண்ட்ஸை வட்டமாக உட்கார வச்சு ஒரு பவுலில் கார்ட்ஸை போட்டு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டை ஒரு கார்டை எடுக்க சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு அவங்க பனானா கார்டு எடுத்தாங்கன்னா பனானாவையே ஒரு டூலாக வச்சு டயலாக் ப்ராக்டிஸ் பண்ணணும். மாடல் டயலாகை வச்சு அவங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 32, 33லையும், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 37, 38லையும் டயலாக்ஸை எழுதணும். அவங்க ஒர்க் புக்கில் உள்ள பிக்சர்ஸில் ஏதாச்சும் ஒன்றை வச்சு மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறதுக்கு நாம் அவங்கள என்கரேஜ் பண்ணணும். இதோட டே 3க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நாம் டே 4க்கு போகலாம். சூப்பர் டூப்பர் ரீடர் ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity, creating dialogues from a story.
ஸ்டூடெண்ட்ஸை அவங்களோட ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 33, 34 எடுக்க சொல்லி நாம் அதில் உள்ள The Ant and the Dove ஸ்டோரியை நாம் ரீட் பண்ண அவங்க நல்லா கவனிக்கணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை 4 குரூப்பாக டிவைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு குரூப்பும் அவங்க டீம் மெம்பர்ஸோட எல்லாரும் ரீட் பண்ணணும். சப்போஸ் அவங்களுக்கு ரீட் பண்ண சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா நாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். எல்லாரும் ரீட் பண்ணி முடித்ததும் அவங்களோட ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 34இல் இருக்கக்கூடிய டயலாக்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ஆக்டிவிட்டிக்கு அப்புறமா இன்னொரு ஸ்டோரியை ஸ்டூடெண்ட்ஸ் ரீட் பண்ணி ஸ்டோரியிலேருந்து டயலாக்ஸை அவங்களாவேவும் பில்ட் பண்ணணும். Small group activity, creating dialogues from a story. Students அவங்களோட ஒர்க் புக்கில் பேஜ் நம்பர் 38, 39இல் இருக்கக்கூடிய The Fox and the Crow ஸ்டோரியை எடுக்க சொல்லி நாம் சத்தமாக ரீட் பண்ணணும். அவங்க கவனிச்சுக்கிட்டே வரணும். இப்போ அவங்கள 4 குரூப்ஸாக டிவைட் பண்ணிவிட்டு குரூப்ஸ்குள்ளே அவங்க ஸ்டோரியை அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ரீட் பண்ணணும். அவங்களுக்கு ரீட் பண்ண தெரியாட்டி நாம் ரீட் பண்ணுறதுல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ பேஜ் நம்பர் 39இல் உள்ள டயலாக்ஸை அவங்க கம்ப்ளீட் பண்ணணும். ரெயின்போ ஸ்டார்ஸ் 2 ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த டயலாக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் மார்க்கெட் வெஜிடபிள்ஸ் இதுக்கு பதிலாக library read books, park play, friends house study இவைகளை ரீப்ளேஸ் பண்ணி அவங்க டயலாக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். சப்போஸ் அவங்களுக்கு சிரமம் இருந்தால் நாம் ஹெல்ப் பண்ணலாம். இதோட Unit 3 முடியுது. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, see you soon.